Next Gen நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ரீசெண்டாக வீடியோஸ் பப்ளிஷ் பண்ண நல்லா ஆதரவு கொடுத்துருந்தீங்க. இப்போ பாருங்கள், இன்றைக்கி சுக்கிர பெயர்ச்சி இதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனோட அம்சம் நிச்சயமாக ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னா செல்வ கடாட்சம், லட்சுமி கடாட்சம், 16 வகை செல்வங்கள். இந்த காலகட்டத்தில் ஏன் சுக்கிர பயிற்சி பார்க்குறோம் அப்படின்னா, சுக்கிரன் என்ற கிரகம் தனுசில் வந்து மாறி நிற்கும்போது கூட சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரனோட மொத்தம் 4 கிரகம் சேர்க்கை. இதை குரு என்ற தனக்காரகன் பார்க்கிறான். தனக்காரகன் அது மட்டுமா, செவ்வாய் நட்பு கிரகம், செவ்வாயின் 10ஆம் பார்வை. மொத்தம் இந்த காலகட்டத்தில் நிறைய கிரகச் சேர்க்கை, நிறைய பாவம் நடக்குது. முதல் பார்த்துருந்தோம், நிறைய கிரகச் சேர்க்கையில் தீய கிரகங்கள் சேரும்போது உலக அளவில் ஒரு மாறுதல், தவறான கொரோனா மாதிரி நடந்தது. நல்ல கிரகை சேர்க்கும்போது அப்போ நல்லது நடக்க போகுது. அது இந்த ராசிக்கு என்ன பண்ண போகுது? அப்போ இந்த ராசிக்கு ஏன் அப்படி இப்போ இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, சுக்கிரன் இல்லாமல், லக்ஷ்மி கடாட்சம் இல்லாமல் ஒரு மனிதன் அவ்வளோ சிறப்பாக இயங்க முடியாது. வள்ளுவன் வாக்கு தான் எனக்கு ஞாபகம் வருது. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அப்போ பொருள் அப்படிங்கிறது அத்தியாவசியமாக அனைவருக்கும் தேவை, வாழ்வதற்கு அடிப்படையாக தேவைப்படுது. அதுதான் இங்கே பார்க்க போகிறோம். இதில் இந்த சுக்கிர கடாட்சத்தில் சார் சொத்து சுகங்கள் எப்படி இருக்கும், குடும்ப சம்பந்தப்பட்ட சந்தோஷ நிகழ்வுகள் இருக்கும், சுக்கிரன் கணவன் மனைவி இணைவு, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட அந்யோன்யங்கள் இது எப்படி இருக்குது. அப்போ வேலை என்ற இடத்துல கம்ஃபர்டபுளாக இருப்பானா? கம்ஃபர்டபுள் அப்படின்னா சுக்கிரன். சார் பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு பிராண்டிங் பண்ணிடுவேனா, ஒரு பாப்புலாரிட்டி வந்துடுமா, நானும் ஒரு பெரிய கடை வச்சு பெரிய லெவலில் வரணும்ல என்று ஒரு தாகத்தோடு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோஸ்களை நிச்சயமாக வருது. இல்லை சூட்சமாக ஒரே ஒரு விஷயம், பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஒரு சிலருக்கு மரணப்படுக்கையில் இருக்கிறவருக்கு சுக்கிரன் யோகம் இருந்தால் பிழைத்து விடுவார்கள். ஏன்னா சுக்கராச்சாரியார் அப்படிம்பாங்க. அதாவது சாகா லெவலில் இருக்கிறவங்களுக்கு கூட சுக்கிரனோட அருள் இருந்தால், புராண கதையில் சொல்லுவாங்க, சுக்கிராச்சாரியார் இருந்தால் மீண்டும் மீண்டும் பல பேர் உருவாகி வந்துடுவாங்க. அதுதான் இந்த இதில் நீங்கள் இந்த பயிற்சி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடத்தக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதை பற்றி தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் கன்னியாகும் போது முழுசாக பாருங்கள். கன்னி ராசி அன்பர்களே, கடமை தவறாத ராசிகள், கட்டுக்கோப்பான ராசிகள், அறிவு சார்ந்த ராசிகள் இந்த ராசி. இவங்களுக்கு தான் இத்தனை நாள் இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்ததா அப்படின்னு சொல்ல வேண்டிய காலகட்டம். திறமை இருந்தும் அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி மாதிரி ஏழு சனி கண்டக சனி பல தொந்தரவு கொடுத்தாச்சு. நிறைய பேர் கடன் என்ற ஒரு நோயிலிருந்து விடுபடுவானா?
கடனுக்காக சொத்தை விட்டாச்சு, குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் எப்போங்க தீரும், இந்த மாதிரி பல கேள்விகள் மனசு ஓடிட்டுருக்கு. இந்த கால சுக்கிர பயிற்சின்னு ஒன்று வருதுங்க உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் உங்கள் அதிபதி 4 பேர் அப்படி வரிசையாக ஒன்று சேர்றாங்க. அதை குருவாக்குது. முதல்ல ஃபஸ்ட் உங்களுக்கு நல்ல விஷயம் என்னென்னா, சுப தகவல்கள் வருகின்றன. இத்தனை நாளாக எதிர்பார்த்திருந்த சுப தகவல்கள் வருகின்ற காலகட்டத்தில் மன நிறைவு பெறுகின்ற கால சூழ்நிலையாக ஆயிடுச்சு. நல்லது உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்குன்னா ஃபஸ்ட்டு. சார், பொருளாதார ரீதியாக ரொம்ப ஒரு பணம் எதிர்பார்த்துட்ருக்கேன், அது கிடைக்குமா? பொருளாதார ரீதியாக நிச்சயமாக கிடைக்கக்கூடிய விருத்தி உண்டு. பணம் மற்ற வகையிலிருந்து உங்கள் கைக்கு வருகின்ற காலகட்டம். இது எப்படி சார் வரும்? பிஸ்னஸ் டெவலப் ஆகி வர வாய்ப்புண்டு. உங்களுக்கு கடன் கொடுக்க வேண்டியவங்க, அதை ஆல்ரெடி கொடுத்த பணம் திருப்பி வர வாய்ப்புண்டு. லோன் எதிர்பார்த்துட்ருக்கேன், அந்த வகையில் வருமா? நிச்சயமாக வர வாய்ப்புண்டு. சார், ஒரு சில சொத்துக்கள் நகையை விற்று கடன் அடைச்சிடலான் இருக்கேன். கடனை தவிர்த்த கன்னிராசி என்றுமே சிறப்பாக இருக்கும். அதை மறந்துடாதீங்க. இந்த நேரத்தில் ஒரு சிலர்லாம் ஆல்ரெடி இதெல்லாம் இடத்த விற்றுட்டாங்க. இப்போ அடுத்த மைண்டில் விற்று பணத்தை அடைச்சாச்சு, தான் விட்டதை பிடிக்கணும், தன் கௌரவத்தோடு வாழணுங்கிறது அடுத்த சொத்து வாங்குறதுக்காக, வண்டி வாகனம் வாங்குறதுக்காக. இந்த ராசிக்கு எப்பவுமேங்க குவாலிட்டியாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம். திறமைக்கு மரியாதை கொடுக்குற ராசி. சொத்து சுகங்கள், வீடுகள் பிரம்மாண்டமாக கட்டக்கூடிய அம்சங்கள் வந்திருக்கிறது. அகலக்கால் வைக்காமல் பிளானிங்கோடு போங்க. வாஸ்து சரியாக பண்ணுங்க, நிச்சயமாக இருக்கும். இந்த ராசிக்கு காதல் சம்மந்தப்பட்டது. ஏன்னா இந்த ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஏழில் சம்மந்தம் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வருது. அப்போ இப்போ ரொம்ப நாள் திருமணம், காதல் திருமணங்கள், ஃபேமிலி ஒத்துக்காதவங்க இப்போ ஒத்துக்கக்கூடிய காலகட்டங்கள், இந்த மாதிரிலாம் வருது. திருமணம் என்ற ஒரு சுப நிகழ்வு உண்டு. ஒரு சிலர் ஆல்ரெடி திருமணமாகி மனக்கசப்புகள் ஏற்பட்டு டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு சார், அடுத்த வாழ்க்கை இருக்குமா, திருமணமே வேண்டாம் சார் அப்படிங்கிறவருக்கு பொதுவாக ஜாதக ரீதியாக பார்த்தா துல்லியமாக சொல்லலாம். ஆனால் கோச்சாரத்தில் அடுத்த திருமண வாழ்க்கை, அடுத்த வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குங்க. உங்களுக்கு இல்லாமல் யாருக்கு சொல்ல போகிறாங்க? 11ஆம் இடத்த நல்ல கிரகங்கள் அமைப்புண்டு. அதுவும் 7ஆம் அது இடத்துலேருந்து சனி 9ஆம் இடத்தையும் பார்க்குது. ஒன்றே ஒன்று மட்டும் பார்த்துக்கணும். 4 8 தொடர்பு, 3ஆம் அதிபதி இந்த நேரத்தில் ஏதோ ஒரு சிறு பொருளை துளைக்கின்ற காலகட்டம். இது இருக்கிறது மைனஸ்ன்னு சொல்லணும் இல்லையா? அப்போ பொதுவாக இந்த கீ செயினாக இருக்கலாம், பர்ஸாக இருக்கலாம், ஃபோனு, இதெல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும். ஒரு சிலர் போய் வச்சுட்டு மறந்துட்டு வந்துடுவீங்க. ஃபோன், பர்ஸ், கீ செயின் இல்லை, இதெல்லாம் கொஞ்சம் கவனம். ஆக பத்திரங்கள், டாக்குமெண்ட்டில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சார், பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? 10இல் குரு பதவி மாற்றம். 4ஆம் இடத்து 10ஆம் இடத்த நிறைய கிரகம் சுக்கிரனோட பார்க்குது. அப்போ தொழிலை விருத்தி பண்ண தோணும். தொழில் சம்பந்தம் நிறைய மாற்றுதல் உண்டு. கூட்டு என்ற வகையில் வருகிற காலகட்டங்கள், பணம் முதலீடு செய்ய தோணுகின்ற காலகட்டம். 7ல் சனி பகவான் இருக்குது. அடுத்த டவுட் வந்து அஷ்டம சனி பண்ண இருக்கிற காலம் தப்பிச்சிருவோமா, இன்வெஸ்ட் பண்ணலாமா, பணம் இருக்கிற பணத்தை என்ன பண்ணலான்னு. பொதுவாக ஜாதக ரீதியாக பார்க்கும்பொழுது தான் இருக்கிற பணத்தை என்ன பண்ணலாம், செல்வம் பார்க்கலாமா வேணாமான்னு. பொதுவாக யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்பொழுது சார், உங்கள் ராசிக்கு 10இல் இருக்கிற குரு 11க்கு வரும் காலகட்டத்தில் இன்னும் சிறப்பாக இருக்கும். 11இல் குரு வந்தால் வளர்ச்சி வெற்றியாக இருக்கும். 12 இருக்கிற கேது பகவான் தான் ஏதோ ஒரு தூக்கம் ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு நல்லா தூங்கிருங்க, மன நிம்மதியோடு இருந்துருங்க. இவ்வளோ ஆகிப்போச்சு. ஃபஸ்ட்டு தூக்கம் இது இருந்தாலே ப்ரெஷரு, பல வியாதிகள் வராது. வியாதிகளை குறைக்க மன நிம்மதி ஏற்பட மன அழுத்தத்திலிருந்து வெளியே வாருங்கள். மன அழுத்தம் என்ற ஒரு நோயை தூக்கி வெளியே போடுங்க, வந்துடுவீங்க. இந்த ஏஜ்டு பர்சன், வயசானவங்களுக்கு ஏன் இவ்வளோ ப்ரெஷர்னு தெரில. சின்ன குழந்தை வரைக்கும் ப்ரெஷர் எடுத்துக்குதுங்க. கன்னிராசி அன்பர்களே, ஃபஸ்ட்டு மனக்குழப்பத்தை விட்டு வெளியே வாங்க. உங்களுக்குன்னு ராசி குறியீடுகள், இறை வழிபாடுகள் டெய்லி சொல்ல வேண்டியது, இந்த கீ செயின் மூலம், மொபைல் மூலம் இதெல்லாம் வச்சுக்கிட்டால் நிச்சயமாக அதிர்ஷ்ட புள்ளிகளை வலுப்படுத்த முடியும். ரைட், நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க, அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணிட்டேன். இந்த கேள்வி ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்சர் கொடுக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.